வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சன்லேருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா காலிஃப்ளவர் வச்சு தான் ஒரு 65 செஞ்சு காட்ட போகிறேன். இது காலிஃப்ளவர் 65னு சொல்லலாம், காலிஃப்ளவர் பகோடான்னு சொல்லலாம். இது எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறேன். காலிஃப்ளவர் வந்து பெரிய பூவாக இருந்தது, அதில் பாதி எடுத்து கட் பண்ணி கொதிக்க தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு டீஸ்பூனு மிளகாய்த்தூள், ஒரு அரை டீஸ்பூனு கரம் மசாலா தூள், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கொஞ்சம், ஒரு டேபிள் ஸ்பூனு அரிசி மாவு, ஒரு டேபிள் ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர், ஒரு டேபிள் ஸ்பூனு கடலை மாவு. தேவையான அளவுக்கு சால்ட் இதில் சேர்த்துக்கிறோம். தயிர் கொஞ்சம் ஆட் பண்ணுறாங்க. கொஞ்சமாக எலுமிச்சம்பழ சாறு. இதெல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம பிசைஞ்சு வச்சு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான். அடுப்பு பற்ற வச்சாச்சு. அதே மாதிரி நம்ம பாத்திரம் வச்சுட்டோம். அந்த பாத்திரமும் நல்லா காஞ்சிருது. இப்போ இந்த காலிஃப்ளவரை பொரிச்சு எடுக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றும். எண்ணெய் நல்லா காஞ்சிருது. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இதை போட்டு எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சு போடணும். இது காலிஃப்ளவர் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா சிவந்துட்டு நம்ம எடுக்க வேண்டியது தான். இன்றைக்கி நம்ம அன்னைஸ் கிச்சனில் ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் வந்து காலிஃப்ளவர் 65 காலிஃப்ளவர் பக்கோடான்னு சொல்லலாம். இதை ரெடி பண்ணிட்டோம் நம்ம. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இது ரொம்ப ரொம்ப ஈஸி டிஷ். இது ரொம்ப ஆரோக்கியமானது. இது பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் எதுக்கு வேணால் நம்ம தொட்டுன்னு சாப்பிட்லாம். இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.